இப்போ இதில் நான் பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் ஒரு 10 நிமிஷமாக நான் ஊற போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இந்த கிளாஸ்ட்ட அரை கிளாஸ் பாசிப்பருப்பு, அரை கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 5-6 பல் பூண்டு, ஒரு தக்காளி. நடுவில் இருக்கிற மஞ்சள் கலரை கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. தக்காளி நமக்கு வெந்துடும். இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துங்க, 2 ஸ்பூனு. எண்ணெய் காஞ்சதும் 10 வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் வெங்காயம், ஒரு வத்தல், மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட முள்ளங்கி நான் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. முள்ளங்கி தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஏற்கனவே பருப்பில் உப்பு போட்டு தான் வேக விட்டுருக்கோம். கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சிட்டியை பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. முள்ளங்கி நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் நம்ம சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இப்போ உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக அந்த பருப்பு வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா முள்ளங்கி பருப்பு கூட்டு கொதிக்குதுங்க. இப்போ 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நமக்கு அருமையான முள்ளங்கி பாசி பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக மல்லி இலை தூவி கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு இந்த அளவுக்குனாலும் நமக்கு இருக்குங்க சாதத்து கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு கூட்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான முள்ளங்கி பாசிப்பருப்பு கூட்டு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.